செந்தில் பாலாஜி ஏன் இந்த அளவுக்கு தைரியமாக பணம் செலவு செய்கிறார் அப்படின்னா, அவர் மாதம் 3000ல இருந்து 5000 கோடிக்கு மேல் அன்அக்கவுண்டட் கேஷ அங்க உருவாக்குறார். அதுல எவ்வளவு முதல் குடும்பத்துக்கு கொடுத்தார், இதெல்லாம் நினைச்சு பார்த்தால் நிச்சயமாக அடுத்த சில நாட்களில் இடி அதை டீகோட் பண்ணி கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 லட்சம் கோடிக்கு மேல அன்அக்கவுண்டடா இங்கே விற்கப்பட்டுள்ளது, அது எங்க போச்சுங்கிறத பிடிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஸ்டாலினை துணை முதலமைச்சருக்கு கருணாநிதி ஆக்கினார், 2011ல தோத்து போயிட்டார். சோ இப்ப துணை முதலமைச்சரை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சி தேர்தலை சந்தித்து தமிழ்நாட்டில் சோ 13 அமைச்சர்கள் மேல மேல்முறையீடு வழக்குகள் அல்லது ரெய்டுகள் நடந்து தண்டனை பெற வாய்ப்பு இருக்கு அடுத்த 4-5 மாசத்துல. திமுகவும் என்ன பண்ணுது, திருப்பரங்குன்றத்தை வச்சு மதவெறியை தூண்டினாங்க, அடுத்தது மும்மொழின்னாங்க, துருப்பிடிச்ச கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்தா கத்தி தான் உடைஞ்சு போகுது. இது எல்லாமே உங்களுக்கு டிராமா கம்பெனி பழைய டிராமாவை திருப்பி போடுற மாதிரி.
சார், இப்போ அரசு அலுவலகத்திலே சோதனைன்றது பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஊழல் தான் திமுக அரசு செய்திருக்கு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது சார். விரைவில் வந்துட்டு தலைமை செயலகத்திற்குள்ள இடி சோதனை நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்ல, அந்த தேவை இருக்குமான்னு சொல்ல முடியாது. பட் இதுவே நம்ம ஸ்டாலின் சார் அவர் என்ன பண்ணார், இப்ப சென்ற முறை தலைமைச் செயலர் அன்றைய அதிகாரி வீட்டுக்காக போனப்பவே அப்ப அரசாங்கம் ரிசைன் பண்ணுன்னு சொன்னாரு. இப்ப இவங்க ரிசைன் பண்ணும் சார். இன்னைக்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் டேட்டா, அதனால மிக தெளிவாக ஒரு இடத்துல புடிச்சா ஒரு இடத்துல கிடைச்சிடும். ஆனால் அந்த டோட்டல் சாப்ட்வேரையே ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? இடிக்கு அவ்வளவு பவர்ஸ் இருக்கு. இந்த இடி ரைடுக்கு அடிப்படையே டிவிஏசி போட்ட அந்த எஃப்ஐஆர்ஸ் தான். ஏன்னா அந்த ஒரு எஃப்ஐஆர் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஒரு சாதாரண கடையில 6 லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சரக்கு 50,000 ரூபாய் கேஷ் அன்அக்கௌண்டடா இருந்துச்சு அப்படின்னா 4800 கடையும் பாருங்க. அதை தாண்டி லைசன்ஸுக்கு, பாட்டிலுக்கு, இதுக்கு ஒன்னொன்னுலயே வருது. அதுக்கு அடுத்தது FL2 licence சொல்லிட்டு இப்ப எலைட் பார்கள், இதுவும் உங்களுக்கு கரூர் கேங் தான் வச்சிருக்கு. கடைகள் வாடகை, டாஸ்மாக் கடை வாடகை ஓனரோட ரெண்டல் அக்ரிமெண்ட் போடாம நடுவுல கரூர் கேங் அவங்க லீஸ் போட்டுக்கிட்டு அவங்க அதுக்கு டபுள் ரேட்ல டாஸ்மாக்கு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இது ஒன்னொன்னையே நோண்டினால் இது ஸ்டாலின் சார் அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி ஏன் இந்த அளவுக்கு தைரியமாக பணம் செலவு செய்கிறார் அப்படின்னா, அவர் மாதம் 3000ல இருந்து 5000 கோடிக்கு மேல் அன்அக்கவுண்டட் கேஷ அங்க உருவாக்குறார். அதுல எவ்வளவு முதல் குடும்பத்துக்கு கொடுத்தார், இதெல்லாம் நினைச்சு பார்த்தால் கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடிக்கு மேல இதுல புரண்டு இருக்கு. இதில் பெருமளவு கணக்குகளை இடி இப்ப எடுத்திருக்கோம். ஆனா இடிங்கிறது டிபார்ட்மெண்ட் ஆஃப் பினான்ஸ் கீழே, நம்ம மேடம் இவங்களுக்கு கீழே வருது, கஸ்டம்ஸ் எக்ஸைஸ் மாதிரி நேரடியாக நிதியமைச்சர் கீழே வருது. அவங்களுக்கு டிஆர்ஐ பத்தி தெரியும். அதனால இது அவ்வளவு எளிதாக முடியாது. இது வந்து நிச்சயமாக முதலமைச்சர் குடும்பம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஸ்என்ஜேக்கு தான் மிக அதிகமாக கிடைக்குது. எஸ்என்ஜே உடைய லோகோவை போட்டுக்கிட்டு udhayanithi ஸ்டாலின் தான் போஸ்ட் கொடுத்திருக்காரு. அதனால இது அடுத்த 15 நாள் இங்க மிகப்பெரிய தாக்குதல் நடக்கும்.
ஸோ இப்போ செந்தில் பாலாஜி அவர்களிடம் இந்த சோதனை குறித்து கேட்ட போது பார்த்தீங்கன்னா, ஒரு நான் சோதனை முடிட்டும் பிறகு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கடந்து செல்றாருல சார். பதில் சொல்ல அவர் இருப்பார் சார் வழியில?
இல்ல இல்ல, நீங்க வேற என்ன பதில் சொல்ல முடியும்? இல்ல நாங்க தப்பே செய்யல, நாங்க எல்லாம் தெளிவா வச்சிருக்கோம், என்ன வேணா பாத்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு தப்பு செய்யாதவங்களா இருந்தா. ஏன்னா நீங்க இப்ப செந்தில் பாலாஜியை பத்தி சொன்னீங்க, இதே செந்தில் பாலாஜி மேல முத முதல்ல ரெய்டு வந்தப்ப என்ன பண்ணார் திரு ஸ்டாலின் சார்? ஒரு வீடியோ போட்டார், தொட்டுப்பார் சீண்டிப்பார்னாரு. ஏன் இப்ப அந்த மாதிரி ஒன்ன போடல? ஏன்னா தெளிவாக, அதாவது இடியோ ஐடியோ தமிழ்நாட்டு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க ரெய்டுக்கு வர்றப்ப அவங்க என் தமிழ்நாடு போலீஸையே நம்பாம சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டு ரெய்டுக்கு வந்தாங்க. ஈவன் அதிகாரிகள் கூட தமிழ்நாட்டு அதிகாரிகள் இல்லை லீடுக்கு, முக்கியமான லீடுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்ஸ்ல இருந்து கொண்டு வந்து துணைக்கு மாத்திரம் அவங்க வந்த ஆபீசருக்கே எங்க போறோம்னு தெரியாது, நாளைக்கு வெளியில போறோம் 5 மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல கார்ல உங்க வீட்டுல பிக்கப் பண்ணிப்பாங்க. சோ ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டா வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் கிட்ட இருக்கிற சிவா டிஸ்டிலரிஸ்ல ஆரம்பிச்சு 13 இடத்துல எல்லாமே டாஸ்மாக் கனெக்டடா பெருமளவுல டேட்டாஸ் எடுத்திருக்காங்க. இதுல அந்த சாஃப்ட்வேர் டோட்டலா எடுத்தாங்கன்னா நிச்சயமாக அடுத்த சில நாட்களில் இடி அதை டீகோட் பண்ணி கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 லட்சம் கோடிக்கு மேல அன்அக்கவுண்டடா இங்கே விற்கப்பட்டுள்ளது. அது எங்க போச்சுங்கிறத பிடிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு
திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே ஊழல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அடுத்து ஆட்சி அமைக்குமா சார் திமுக? ஏன்னா நாங்க மீண்டும் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
சார். அப்படிதான் சார் சொல்லி ஆனோம். நீங்க ஒரு ரன்னிங் ரேஸ்ல போறீங்க, 15 பேர் கலந்துக்கிறாங்க, ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஆனா 15 பேரும் எனக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் போவாங்க, அதனால இவங்க சொல்லுவாங்க. ஆனா திமுக உடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? அதாவது 67க்கு பதவிக்கு வந்தாங்க அண்ணாதுரை முதலமைச்சராக. அண்ணாதுரை இறந்து போக திரு கருணாநிதி வந்தார். ஆனா 71ல எலெக்ஷனை அட்வான்ஸ் பண்ணி ஒரு வருஷம் முன்னாடியே கலைச்சிட்டு அந்த முறை ஜெயிச்சார்கள். அந்த 2 முறையும் எம்ஜிஆர் கருணாநிதியோட இருந்தார். 71க்கு அப்புறம் நம்ம இப்ப இருக்கிறது 2024, 54 வருடங்கள். இந்த 54 வருஷத்துல ஒரு முறை கூட திமுக தொடர்ச்சியாக ரெண்டாவது தேர்தலை ஜெயிச்சதில்லை. அதாவது எம்ஜிஆர் உயிரோட இருந்தப்ப 77ல எம்ஜிஆர் பதவிக்கு வந்து 89இல் அவர் மரணம் வரை அவரை கருணாநிதியால் தோற்கடிக்க முடியவில்லை. 89ல இரண்டா பிரிஞ்சிருந்தது திமுக, ஜானகி அணி ஜெயலலிதா. அப்ப அவங்க ஓட்டு பிரிஞ்சதுனால ஜெயிச்சார். 89ல 90ல அவர் மத்திய அரசாங்கம் கொடுத்த ராணுவ ரகசியங்களை இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத LTTயிடம் சொன்னதுனால ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனா ஆட்சி கலைச்சதுல அவருக்கு மக்கள் அனுதாபமே வரல. அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்கிற மாதிரி மொத்தமே தமிழ்நாடு ஃபுல்லா அப்படியே அதிமுகவுக்கு போச்சு. திருப்பி 96ல ஜெயலலிதா அந்த இந்த கல்யாணத்தை, தன்னுடைய வளர்ப்பு மகன் கல்யாணம் இன்னும் சில இது போட்டதுனால தோத்தாங்க. அப்ப கூட ரஜினிகாந்துடைய ஆதரவு மூப்பனார் கூட்டணியினால ஜெயிச்சாங்க. ஆனா 98லயே அதே கூட்டணி தோற்றது. 2001ல அந்த ஆட்சி மீண்டும் வரல. திருப்பி 2006ல ஜெயலலிதாவை எதிர்த்து ஒரு பெரிய கூட்டணி போட்டு ஜெயிச்சார். திருப்பி 2011ல தோற்றார். இதுவரை கருணாநிதி 71க்கு பிறகு அல்லது திமுக ஒரு முறை கூட ரெண்டாவது ஜெயிச்சதில்லை. இன்னொரு ஒரு சின்ன இது பாத்தீங்கன்னா, என்னைக்கெல்லாம் தமிழ்நாட்டுல உதவி முதலமைச்சர்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்களோ அதற்கு அடுத்த எலெக்ஷன்ல அந்த கட்சி தோத்துரும். ஸ்டாலினை துணை முதலமைச்சர்னு கருணாநிதி ஆக்கினார், 2011ல தோத்து போயிட்டார். 2017ல திரு இவரை வந்து துணை முதலமைச்சர்னாங்க OPS, 2021ல அவங்க தோத்துட்டாங்க. சோ இப்ப துணை முதலமைச்சரை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சி தேர்தலை சந்தித்து தமிழ்நாட்டுல ஜெயிச்சது. அது ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு கூட்டணி பலம் இல்லை. ஆனால் கூட்டணி பலத்தை வச்சு இல்ல, 2013ல டெல்லியில புதிதாக வந்த இவர் வந்து பெரிதா ஜெயிச்சார். இப்ப அதே வேகத்துல Annamalai கொண்டு செல்கிறார். இப்ப இந்த 2024 பார்லிமெண்ட் தேர்தல்ல Annamalai தலைமையில் இருந்த NDAக்கு 19% ஓட்டு வந்திருக்கு. அது இப்ப ஸ்டேட் எலெக்ஷன் வந்தா 30 தாண்டக்கூடும். மும்முனை போட்டியில இல்ல 4 இல்ல 5 கூட போலாம். விஜய் தனியாகவும் இது போனா நாலு முனை போட்டியில 30 எடுத்தா 80 சீட்டு இன்னைக்கு ஜெயிக்க முடியும். ஆனால் அதை நோக்கிய உழைப்பு வேணும். நேத்திக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மும்மொழி திட்டம் வேண்டும், மக்கள் தாய்மொழியில படிக்கணும், தமிழை வளர்க்கணும், அதே நேரத்துல எந்த மொழி வேணா படிக்கிற, அப்ப கிட்டத்தட்ட அவர் பாஜகவை நோக்கி வருகிறார். விஜய் நான் கூட்டணிக்கு வரணும்னு சொன்னா எனக்கு பாதிக்கு பாதி சீட்டு கொடுக்கணும், அதிமுக 20% கீழே போயிடுச்சு, எனக்கு 16% இருக்கு அப்படின்னு சொல்றார். எனவே இந்த கூட்டணிகள் வாய்ப்பு இல்லை. அதிமுக பாஜக வந்தால் நல்லது. ஆனா பாஜகவிற்கு 3ல 1 பங்கு சீட்டு 70 சீட்டுக்கு குறையாம அதிமுக கொடுக்கறதா இருந்தாதான் பண்ண முடியும். எனவே ஆனால் இன்றைய நிலையில இன்னும் இந்த ரெய்டுகள் 13 அமைச்சர்கள் உங்களுக்கு மேல வழக்குகள் பேப்பர்கள் ஆல்ரெடி இருக்கு, சிலது ஸ்டே ஆகி இருக்கு. இன்னும் அதுல இல்லாத துரைமுருகன் மேல இருக்கிற சொத்து குவிப்பு வழக்கு, MAK Panneerselvam வழக்குகள், அந்த தீர்ப்புகள் நிறுத்த ஜட்மெண்ட் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க, எந்த நேரத்திலையும் வெளியில வரலாம். ஸோ 13 அமைச்சர்கள் மேல மேல்முறையீடு வழக்குகள் அல்லது ரெய்டுகள் நடந்து தண்டனை பெற வாய்ப்பு இருக்கு அடுத்த 4-5 மாசத்துல. திமுக 2011ல 2G மற்ற ஊழல்கள் வெளியில வந்ததுனால தோத்தாங்க. 2014ல கூட எழும்ப முடியல. சோ இந்த முறையும் இத்தனை ஊழல்கள், இன்னும் dmk files 3 வெளியிடுவேன்னு சொல்லியிருக்கார் Annamalai. எனவே திமுக எழுந்துக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதாக இருக்காது. அதுக்காக தான் திமுகவும் என்ன பண்ணுது, திருப்பரங்குன்றத்தை வச்சு மதவெறியை தூண்டினாங்க, அடுத்தது மும்மொழின்னாங்க, துருப்பிடிச்ச கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்தா கத்தி தான் உடைஞ்சு போகுது. இப்ப அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதை எடுத்திருக்காங்க, தொகுதி மறுசீரமைப்புன்னு. இது எல்லாமே உங்களுக்கு டிராமா கம்பெனி பழைய டிராமாவை திருப்பி போடுற மாதிரி இந்த 70ல போட்ட முகபின் துக்ளக்கை இன்னைக்கு வரைக்கும் அந்த ட்ரூப் போட்டுட்டு இருக்கோம். காதுல இது எஸ்.வி. சேகர் ஒரு 10 டிராமாவா 30 வருஷமா போட்டுட்டு இருப்பாரு. எம்ஜிஆர் படம் தியேட்டர் ஊருக்கு வெளியில இருக்கிற தியேட்டர்ல புது பிரிண்ட் ரீ ரிலீஸ்ங்கிற மாதிரி இவங்க பண்ணா அதை பாக்குறது வயசானவங்க தான் போய் பாக்குறாங்க. நான் நீங்களும் புது இளைஞர்கள் போய் பார்க்க மாட்டாங்க. எனவே திமுக தன்னை சரி செய்து கொண்டு மக்களுக்கு நல்லது செஞ்சு போட்டி போட்டாலே ஒழிய இன்னைக்கு நிலைமையில வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இல்லை. எனவே இது எல்லாமே பெரிய அளவுல பாஜகவை நம்பர் 1 இல்ல க்ளோஸ் செகண்டா கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.